முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parva பகுதி 15. தலைப்பு துவாரகையில் மதுவிலக்கு. Abstinence from intoxicating drink in Dwaraka. Vana Parva section 15. Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: சால்வனின் முற்றுகையில் துவாரகையில் நடந்த போர் தயாரிப்புகள் மற்றும் கோட்டைகளின் தன்மைகளை குறித்து கிருஷ்ணன் யுதிஷ்டிரனுக்கு விவரித்தல். இப்பொழுது Vana Parva பகுதி 15, துவாரகையில் மதுவிலக்கு. இதற்குள் நுழைவோம். யுதிஷ்டிரன் கூறுகிறான், பெரும் பலம் வாய்ந்த கரங்கள் கொண்ட சிறப்புகள் மிக்க வாசுதேவா, சௌபத்தின் தலைவன் சால்வன் மரணம் குறித்து விரிவாகச் சொல். இந்த விவரிப்பால் எனது ஆர்வம் தணியவில்லை என்று கேட்டான் யுதிஷ்டிரன். வாசுதேவன் கிருஷ்ணன் கூறுகிறான், பெரும் பலம் வாய்ந்த கரம் கொண்ட மன்னா, சுரூதஸ்ரவசின் மகன் சிசுபாலன் என்னால் கொல்லப்பட்டதை கேட்ட சால்வன், ஓ பரதகுலத்தில் சிறந்தவா யுதிஷ்டரே, துவாராவதி நகரத்திற்கு வந்தான். பிறகு பாண்டுவின் மகனே யுதிஷ்டரே, அந்த தீய மன்னன் சால்வன் தனது படைகளை வரிசையாக நிறுத்தி அந்த நகரத்தை சுற்றிலும் மேலிருந்தும் முற்றுகையிட்டான். வானில் தன்னை நிறுத்தி கொண்ட அந்த மன்னன் சால்வன் அந்த நகரத்திற்கு துவாரகைக்கு எதிராக போர் தொடுத்தான். எல்லா புறங்களிலிருந்தும் அடர்த்தியான ஆயுதங்களை பொழிந்து அந்த போர் நடந்தது. பாரதகுலத்தின் காளையே, அந்த நகரம் துவாரகை எல்லா புறங்களிலும் கோட்டை பாதுகாப்புடனும் இருந்தது. அந்த கோட்டை கோட்டை கட்டும் அறிவியலுடன் இருந்தது. நீண்ட முக்கோண வடிவ கொடிகளுடனும் வளைவுகளுடனும் வீரர்களுடனும் சுவர்கள் மற்றும் மேடைகளுடனும் இயந்திரங்கள், சுரங்கங்கள் மற்றும் மரத்தாலான முள்வேலியால் தடுக்கப்பட்ட தெருக்களும் நெருப்பு பாத்திரங்கள் நீரெடுத்துச் செல்ல மான் தோல் மற்றும் அனைத்து ஆயுதங்களும் ஆயுதங்களை ஏவும் இயந்திரங்களுடன் கூடிய வாயில்கள் கொண்ட கோபுரங்கள் மற்றும் மாளிகைகளுடன் அந்த கோட்டை இருந்தது. மேலும் அந்த வாயில்களில் எக்கலாம், சிறுமுரசு, மேளம், ஈட்டிகள், கவன்கள், சதாக்னிகள், கலப்பை பங்குகள், ஏவுகணைகள், கற்பந்துகள், போர்க்கோடரிகள் மற்றும் பிற ஆயுதங்கள், இரும்பு பதித்த கவசங்கள், பந்துகளையும் தோட்டாக்கள் மற்றும் கொதிக்கும் திரவங்களை வீசக்கூடிய இயந்திரங்களும் இருந்தன. அந்த நகரம் துவாரகை எண்ணிலடங்கா ரதங்களுடன் உயர்ந்த பிறப்பு கொண்டவர்களும் எந்த எதிரியையும் எதிர்க்க வல்லவர்களுமான கதன், சாம்பன், உத்தவன் மற்றும் பிற வீரர்களால் காக்கப்பட்டு இருந்தது. உத்தரவிடும் பணிகளில் தங்களை தாங்களே நியமித்துக் கொண்ட அவர்கள் குதிரைப்படை மற்றும் காலாட்படை துணை கொண்டு நகரத்தை காக்கத் தொடங்கினார்கள்.
கவனக்குறைவை தவிர்க்க உக்கிரசேனரும் உத்தவனும் நகரம் முழுவதும் சென்று யாரும் மது அருந்தக்கூடாது என்று அறிவித்தனர். அனைத்து விருஷ்ணிகளும் அந்தகர்களும் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டால் சால்வனால் கொல்லப்படுவோம் என்பதை நன்றாய் அறிந்து நிதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தனர். ஆனர்த்த நாட்டின் கோமாளிகளையும் ஆடற்கலைஞர்களையும் பாடகர்களையும் காவலர்கள் நகரத்தை விட்டு துரத்தினர். நதிகளின் மேலிருந்த அனைத்து பாலங்களும் அழிக்கப்பட்டன. படகுகள் தடுக்கப்பட்டன. நகரத்தை சுற்றிலுமிருந்த அகழிகளில் அடியில் சூலங்கள் நட்டு வைக்கப்பட்டன. நகரை சுற்றியிருந்த 2 மைல் நீளம் கொண்ட நிலங்கள் சமமற்றவையாக துளைகளும் குழிகளும் தோண்டப்பட்டு அடியில் ரகசியமாக எரிபொருட்கள் நிரப்பப்பட்டன. பாவமற்றவரே யுதிஷ்டிரரே, எங்கள் கோட்டை இயற்கையிலேயே வலிமையானது. எல்லா புறங்களிலிருந்தும் நன்கு பாதுகாக்கப்பட்டது. அதில் எல்லா வகையான ஆயுதங்களும் நிரப்பப்பட்டிருந்தது. இந்த தயாரிப்புகளின் தொடர்ச்சியாக எங்கள் நகரம் எப்போதையும் விட எதிரியை சந்திக்க தயாராகவே இருந்தது. பாரதர்களின் தலைவா யுதிஷ்டிரரே, இவை அனைத்தின் தொடர்ச்சியாக அந்த நகரம் இந்திரனின் நகரம் போலவே காட்சியளித்தது. மன்னா, சால்வன் அந்நகரத்தை அணுகிய போது அந்த விருஷ்ணிகள் மற்றும் அந்தகர்களின் நகரம் ஏற்றுக்கொண்ட குறிப்புகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் யாரும் நுழையவும் அதை விட்டு வெளியேறவும் முடியாத நிலையில் இருந்தது. அந்த நகரத்தின் அனைத்து தெருக்களும் திறந்த வெளிகளும் எண்ணிலடங்கா யானைகளாலும் குதிரைகளாலும் நிரப்பப்பட்டன. பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவரே, போரிடத் தயாராயிருந்த வீரர்களுக்கு உதவித் தொகைகளுடன் கூடிய கூலியும் உணவுப் பங்கீடும் ஆயுதங்களும் ஆடைகளும் வழங்கப்பட்டன. அந்த வீரர்களில் தங்கம் கொடுக்கப்படாதவர்கள் யாரும் இலர், கூலி கொடுக்கப்படாத யாரும் இலர், கட்டாயப்படுத்தப்பட்ட எவரும் இலர், பராக்கிரமத்தை முன்பே வெளிப்படுத்தாத யாரும் இலர். தாமரை இலைகளைப் போன்ற கண்களை உடையவரே யுதிஷ்டிரரே, இப்படியே நன்கு திட்டமிடப்பட்ட ஏற்பாடுகளினால் பாதுகாக்கப்பட்ட துவாரகை ஹாஹூகரா, அதாவது உக்கிரசேனரால் காக்கப்பட்டது. இத்துடன் Vana Parva பகுதி 15 துவாரகையில் மதுவிலக்கு நிறைவுற்றது.